ஜெர்மனியில் பாடசாலை மாணவர்களில் 6 பேரில் ஒருவர் கடுமையான சுவாச நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பலர் காய்ச்சலுடன் போராடி வருவதாகவும் சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜெர்மனியில் உள்ள பாடசாலைகளில் காய்ச்சல், சளி, கோவிட்-19 மற்றும் பிற சுவாச வைரஸ்களின் அலை பரவி வருகிறது. 5 முதல் 14 வயது வரையிலான 6 மாணவர்களில் ஒருவருக்கு கடுமையான சுவாச நோய் உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து கடுமையான தொற்றாளர்களின் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளது என்றும் ஜெர்மனியின் நோய் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு மையமான ராபர்ட் கோச் நிறுவனம் அறிவித்துள்ளது. ராபர்ட் கோச் நிறுவனத்தின் அறிக்கைக்கமைய ஜனவரி 27ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரையிலான வாரத்தில் இந்த வயதிற்குட்பட்ட ஒவ்வொரு 1 லட்சம் சிறுவர்களில் சுமார் 17,180 பேருக்கு கடுமையான சுவாச நோய் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு வருடத்திற்கு முன்பு 1 லட்சம் சிறுவர்களில் 13,810 பேர் நோய்வாய்ப்பட்டிருந்த அதே காலகட்டத்தில், அதாவது 7 மாணவர்களில் ஒருவருக்கு இருந்ததை விட கணிசமாக அதிகமாகும். மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையும் மருத்துவர் வருகைகளும் அதிகரித்துள்ளன. ராபர்ட் கோச் நிறுவனத்தின் தகவலுக்கு அமைய இளைஞர்களிடையே கடுமையான தொற்று எண்ணிக்கை சமீபத்தில் கணிசமாக அதிகரித்துள்ளது. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இது 3 மடங்கிற்கும் மேலாக அதிகரித்துள்ளது மற்றும் முந்தைய பருவங்களின் காய்ச்சல் அலைகளை விட இது அதிகமாக உள்ளது. காய்ச்சல், கோவிட் அல்லது பிற கடுமையான சுவாச நோய் காரணமாக மருத்துவரை பார்க்க வேண்டிய 5 முதல் 14 வயதுடையவர்களின் எண்ணிக்கையிலும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் இந்த வயதினரில் 1 லட்சம் மக்களுக்கு சுமார் 5150 பேர் மருத்துவமனை சிகிச்சை பெற்றனர். முந்தைய வாரத்தில் அந்த எண்ணிக்கை சுமார் 4050ஆக இருந்தது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட 1 லட்சம் சிறுவர்களில் சுமார் 3610 பேர் மருத்துவ சிகிச்சை பெற்றுள்ளனர். இதேவேளை அதிக நோய் விகிதம் நாடு முழுவதும் வகுப்பறைகளில் வருகையை பாதிக்கிறது. ஜெர்மன் முழுவதும் பல பாடசாலைகளில் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரச்சினையால் பாடங்கள் தொடர்ந்து ரத்து செய்யப்பட வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.